ஒரு நிமிஷம், நான் சொல்றது பொய்யா உண்மையான்னு உங்க மனச தொட்டு சொல்லுங்க. நீங்க என்னைக்காவது நைட்டு தூங்க போறப்போ, ஏண்டா எல்லாரும் என்னைய மட்டும் இப்படி மட்டம் தட்டுறாங்க அப்படின்னு அழுதுருக்கீங்களா? 4 பேர் கூடி பேசுற இடத்துல உங்க பேச்சுக்கு மட்டும் மதிப்பே இல்லாத மாதிரி, நீங்க காத்துல பேசுற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? உங்க சொந்தக்காரங்க, உங்க நண்பர்கள், ஏன் உங்க கூட வேலை பாக்குறவங்க கூட உங்கள ஒரு டம்மி பீஸ் அப்படின்னு முத்திர குத்திட்டாங்களா? இவன் நல்லவன், இவன் என்ன சொன்னாலும் கேட்டுப்பான், இவனுக்கு ரோஷம் வராது அப்படின்னு அவங்க சொல்றது நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்றதுக்கு சமம்னு உங்களுக்கு தெரியுமா? கேட்கவே கசப்பா இருக்குல்ல? ஆனா உண்மை அதுதான். நான் ஒரு முக்கியமான ரகசியத்தை இப்போ உடைக்க போறேன். நல்லா காது கொடுத்து கேளுங்க. உங்கள சுத்தி நடக்கிற இந்த அவமானம், இந்த புறக்கணிப்பு, இது எதுவுமே தற்செயலா நடக்கிறதில்ல. இது ஒரு சதி. ஆமா, இது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்கரவியூகம். இந்த உலகம் பலவீனமானவங்கள திங்கிறதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு காடு. இங்க நீங்க சிங்கமா இல்லனா யாராவது உங்கள ஆடா வெட்டி பிரியாணி போட்டுடுவாங்க. நீங்க நினைக்கலாம், நான் எல்லாருக்கிட்டையும் அன்பா தானே இருக்கேன், நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கலையே, அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலைமை அப்படின்னு. அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. இந்த உலகம் நல்லவங்களுக்கு சொந்தமானதில்ல, இது வல்லவனுக்கு சொந்தமானது. சாணுக்கியர் என்ன சொல்றாரு தெரியுமா? மிகவும் நேர்மையான மரங்கள்தான் காட்டில் முதலில் வெட்டப்படும். வளைந்து நெளிந்திருக்கும் மரங்கள் தப்பித்துக் கொள்ளும். நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கிறதால தான் வெட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களை ஏமாத்தினவங்க, உங்களை கிண்டல் செஞ்சவங்க, உங்களை தூக்கி எறிஞ்சவங்க, இவங்க எல்லாரும் ஒரு ரகசிய குறியீட்டு, அதாவது சீக்ரெட் கோட பயன்படுத்துறாங்க. அது உங்களுக்கு தெரியாது. அதனால தான் நீங்க தோத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு அடுத்த சில நிமிஷத்துல அந்த ரகசிய சாவி உங்க கைக்கு வரப்போகுது. இத நீங்க தெரிஞ்சுக்கிட்டா உங்கள பார்த்து சிரிச்ச அதே உதடுகள் உங்கள பார்த்து பிரமிக்கும். உங்கள கண்டு கொள்ளாத அதே கண்கள் உங்கள தேடி அலையும். ஆனா எச்சரிக்கை, இந்த வீடியோவை பாதியில நிறுத்திட்டு போறவங்க கடைசி வரைக்கும் அந்த அடிமை வாழ்க்கைய தான் வாழ்ந்தாகணும். இது சாபம் இல்ல, இதுதான் விதி. ஏன்னா கடைசி 5வது பாயிண்ட்ல நான் சொல்ல போற அந்த ஒரு விஷயம், அதுதான் இந்த மொத்த கேமையும் மாத்த போற துருப்பு சீட்டு. அதை இல்லாம நீங்க முதல் 4 விஷயத்த செஞ்சா ஆபத்து உங்களுக்கு தான். தயாரா? வாங்க, அந்த 5 கட்டளைகளை உடைப்போம்.
பகுதி 1, எதிர்வினை என்னும் பொறி, த ரியாக்டிங் ட்ராப். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குறைக்கிற நாரி கடிக்காதுன்னு. ஆனா நாம என்ன பண்றோம்? ஒருத்தன் நம்மள பார்த்து குறைச்சா நாமளும் பதிலுக்கு குறைக்கிறோம். கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க ஒரு டீ கடையில நிக்கிறீங்க. அங்க ஒருத்தன் வரான். உங்க சட்டைய பார்த்து, ஏண்டா மாப்ள தாத்தா சட்டை மாதிரி இருக்கு, கலர் கொஞ்சம் கூட நல்லா இல்லையே அப்படின்னு கிண்டல் பண்றோம். உடனே உங்களுக்கு என்ன ஆகுது? ரத்தம் தலைக்கு ஏறுது, முகம் செவக்குது, நெஞ்சு படபடக்குது, நாக்கு ஒலருது. இது எவ்வளவு விலை தெரியுமா? ஏன் இஷ்டம்டா, நீ யாருடா கேக்குறதுக்கு அப்படின்னு கத்துறீங்க. இப்போ ஒரு சீக்ரெட் சொல்றேன் கேளுங்க. அந்த நிமிஷம், அந்த நொடி நீங்க தோத்துட்டீங்க. அவன் ஜெயிச்சிட்டான். ஏன் தெரியுமா? அவனுடைய நோக்கம் உங்க சட்டை கிடையாது. அவனுடைய நோக்கம் நீங்க உங்களுடைய நிம்மதிய கொலைக்கணும், உங்கள ஒரு கோமாளி மாதிரி ஆக்கணும். அத அவன் சாதிச்சிட்டான். நச்சுத்தன்மை கொண்ட மனுஷங்க ரத்தத்தை குடிக்கிற அட்டை பூச்சி மாதிரி. அவங்க உங்களுடைய ரியாக்ஷனை குடிக்கிறவங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கத்துறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு விளக்கம் சொல்றீங்களோ, அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். சாணுக்கியர் என்ன சொல்றாருன்னா, பாம்புக்கு விஷமில்லன்னா கூட அது படம் எடுத்து ஆடும், ஆனா கொத்தாது. அடுத்த முறை யாராவது உங்களை அசிங்கப்படுத்த நினைச்சா இந்த டெக்னிக்க ஃபாலோ பண்ணுங்க. இத நான் 3 நொடி விதி, 3 செகண்ட் ரூல் அப்படின்னு சொல்லுவேன். அவன் உங்களை திட்டுறானா, கிண்டல் பண்றானா, ஓகே, உடனே பதில் சொல்லாதீங்க. அமைதியா இருங்க. அவன் கண்ண நேருக்கு நேரா பாருங்க. முறைக்காதீங்க. சும்மா வெறுமையா பாருங்க. மனசுக்குள்ள எண்ணுங்க, 1 2 3. அப்புறம் ரொம்ப கூலா ஒரு சின்ன புன்னகையோட, ஓ அப்படியா அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிங்க. இல்லனா உன் கருத்து எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு வேற வேலைய பார்க்க போங்க. அவ்வளவுதான். அங்க நடக்கிற மேஜிக்க மட்டும் பாருங்க. அவன் மூளை குழம்பிடும். என்னடா இவன், இவனை இவ்ளோ அசிங்கப்படுத்துறோம், இவன் முகத்துல ஒரு துளி கூட கோவம் வரலையே, இவன் நம்மள விட பெரிய ஆளா இருப்பானோ, இவன்கிட்ட ஏதோ பவர் இருக்குமோ அப்படின்னு அவன் உள் மனசு பயப்பட ஆரம்பிக்கும். அமைதிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, அது ஒரு ஆயுதம். கடல்ல அலைகள் சத்தம் போடும், ஆனா ஆழம் அமைதியா இருக்கும். நீங்க கடலின் ஆழம் மாதிரி இருக்கணும். சத்தம் போடுறவன் பலவீனமானவன், அமைதியா இருக்கிறவன் ஆபத்தானவன். இனிமே உங்க ரியாக்ஷன் என்னும் சாவிய யார் கையிலையும் கொடுக்காதீங்க. நீங்க ஒரு பொம்மை இல்ல, சாவி கொடுத்தா ஆடுறதுக்கு. நீங்க ஒரு ராஜான்னு நினைங்க. ராஜாக்கள் தெருவுல நின்னு கத்த மாட்டாங்க, பார்வையாலேயே காரியத்தை முடிப்பாங்க.
பகுதி 2. விளக்கத்தின் வலை, த எக்ஸ்பிளைனிங் ட்ராப். விளக்கம் கொடுப்பதை நிறுத்துங்கள். Stop explaining. நம்ம சின்ன வயசுல இருந்தே ஸ்கூல்ல, வீட்ல நமக்கு ஒரு தவறான பழக்கத்தை கத்துக் கொடுத்துட்டாங்க. அது என்ன தெரியுமா? ஏன் லேட்டு? காரணம் சொல்லு. ஏன் மார்க் குறைஞ்சுது? காரணம் சொல்லு. இப்படியே பழகி பழகி நாம வளர்ந்த பிறகும் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு நண்பன் கூப்பிடுறான், ஞாயிற்றுக்கிழமை படத்துக்கு போலாமான்னு கேக்குறான். உங்களுக்கு விருப்பம் இல்ல. நீங்க என்ன சொல்லணும்? இல்ல, எனக்கு விருப்பம் இல்லன்னு சொல்லணும். ஆனா நாம என்ன சொல்றோம்? ஐயோ, எனக்கு வரணும்னு ஆசைதான், ஆனா எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்ல, அப்புறம் வண்டி வேற ரிப்பேர், வெயில் வேற அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட வாசிப்போம். வேண்டாம், நிறுத்துங்க. இந்த மாதிரி விளக்கம் கொடுக்கறத இப்பவே நிறுத்துங்க. சாணக்கியர் சொல்றாரு, உன்னுடைய முடிவுகளுக்கு நீ விளக்கம் கொடுக்கும் ஒவ்வொரு முறையும் நீ உன்னுடைய அதிகாரத்தை இழக்கிறாய். நீங்க விளக்கம் கொடுக்க கொடுக்க எதிராளி உங்கள ஒரு குற்றவாளியா பார்க்க ஆரம்பிக்கிறான். ஓஹோ, இவன் நம்மகிட்ட பொய் சொல்றான், அதான் சமாளிக்கிறான் அப்படின்னு அவன் நினைப்பான். அது மட்டும் இல்லாம நீங்க விளக்கம் கொடுக்கும்போது என் முடிவை நீங்க ஏத்துக்கோங்க ப்ளீஸ் அப்படின்னு அவங்க கால்ல விழுற மாதிரி அர்த்தம். நீங்க ஏன் ஒரு அடிமையா இருக்கணும்? ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷன் எப்படி பேசுவான் தெரியுமா? ஏன் நேத்து பார்ட்டிக்கு வரலன்னு கேட்டா பதில், எனக்கு வேற வேலை இருந்தது, அவ்வளவுதான், ஃபுல் ஸ்டாப். என்ன வேலை? அது என்னோட தனிப்பட்ட விஷயம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதுல திமிர் இல்ல, இதுல சுயமரியாதை இருக்கு. என்னுடைய நேரத்தை நான் எப்படி செலவு பண்ணணும்னு முடிவு பண்ற அதிகாரம் எனக்கு இருக்கு. அத உனக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை அப்படிங்கிற செய்தி இதுல மறைமுகமா இருக்கு. இத செய்ய ஆரம்பிங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என்ன இவன் திமிரா பேசுறான்னு நாலு பேர் சொல்லுவாங்க. சொல்லட்டும். ஆனா உள்ளுக்குள்ள உங்கள மதிக்க ஆரம்பிப்பாங்க. இவன்கிட்ட தேவையில்லாம பேச்சு வச்சுக்க முடியாது, இவன் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீசர்னு முடிவு பண்ணுவாங்க. யாரு அதிகமா விளக்கம் சொல்றாங்களோ அவங்க தான் அதிகமா பொய் சொல்றாங்கன்னு இந்த உலகத்துக்கு நல்லா தெரியும். நீங்க உண்மையானவரா இருந்தா உங்க செயலே பேசும், வார்த்தை தேவையில்லை. இப்ப சொல்லுங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி கூனி குறுகி நிக்க போறீங்க?
பகுதி 3. இழப்பின் பயம், த ஸ்கேர்சிட்டி பிரின்சிபல். இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப முக்கியமான பாடம். நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள ஏன் மதிக்கிறதில்ல? Simple logic. இவன் எங்கேயும் போக மாட்டான். இவனை எப்ப கூப்பிட்டாலும் வருவான். இவனை என்ன செஞ்சாலும் சிரிப்பான். ஃப்ரீயா கிடைக்கிற தண்ணிய நாம எப்படி குடிப்போம்? சிந்துவோம், மிச்சம் வைப்போம், தூக்கி ஊத்துவோம். ஆனா காசு கொடுத்து வாங்குன பாட்டில் தண்ணிய என்ன செய்வோம்? ஒரு சொட்டு கூட சிந்தாம குடிப்போம்.
தண்ணி அதேதான், ஆனா மதிப்பு மாறுது. ஏன்னா ஒன்னு இலவசம், இன்னொன்னு விலை மதிப்பு. நீங்க இவ்வளவு நாளா உங்களை இலவசமா கொடுத்துட்டு இருக்கீங்க. அதான் பிரச்சனை. யாராவது உங்களை அவமானப்படுத்துனா நீங்க என்ன பண்றீங்க? அடுத்த நாளே அவங்க கூட சிரிச்சு பேசுறீங்க. பரவால்ல விடுன்னு சொல்றீங்க. நீங்க பண்ற பெரிய துரோகம் இதுதான். ஒருத்தன் உங்க மரியாதைய குறைச்சா அதுக்கு ஒரு தண்டனை இருக்கணும். தண்டனைனா அடிக்கிறதோ திட்டுறதோ கிடையாது. சாணக்கியரின் தண்டனை ரொம்ப அமைதியானது, ஆனா வலிமையானது. உங்ககிட்ட இருந்து விலகிறது தான் அவங்களுக்கு பெரிய தண்டனை. உங்கள ஒருத்தன் மட்டம் தட்டுறானா, அடுத்த முறை அவன் ஃபோன் பண்ணா உடனே எடுக்காதீங்க. 4 மணி நேரம் கழிச்சு ரிப்ளை பண்ணுங்க. சாரி, பிஸின்னு மெசேஜ் போடுங்க. அவன் உங்கள பார்க்க வர்றானா, இன்னைக்கு முடியாது, அடுத்த வாரம் பார்க்கலாம்னு சொல்லுங்க. உங்கள சுலபமா அணுக முடியாதுங்கிற நிலைய உருவாக்குங்க. உங்க நேரம் ஒரு வைரம் மாதிரி, அது எல்லாருக்கும் சும்மா கிடைக்காதுன்னு அவங்களுக்கு புரிய வைங்க. ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தான். அவன் எல்லாருக்கும் உதவி செய்வான். யார் கூப்பிட்டாலும் போவான். ஆனா யாருமே அவன மதிக்கல. அவன் சும்மாதான் இருப்பான். அவன்கிட்ட வேலைய கொடுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் அவன் முடிவு பண்ணான். திடீர்னு யார் கண்ணுலையும் படாம மாயமா மறைஞ்சான். போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணினான். டீ கடை பக்கம் போறத நிறுத்திட்டான். ஒரு வாரம் ஆச்சு. ஊரே குழம்பி போச்சு. எங்கப்பா அவன் இல்லாம வேலையே ஓடலையேன்னு எல்லாரும் தேட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த பையன் எவ்வளவு முக்கியமானவன்னு அவங்களுக்கு புரிஞ்சுது. நீங்களும் அப்படிதான். சில சமயம் நீங்க காணாம போகணும். அப்பதான் உங்க அருமை தெரியும். உங்க அன்ப, உங்க நேரத்தை குப்பையில போடுற மாதிரி எல்லாருக்கும் வாரி இறைக்காதீங்க. தகுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுங்க. இத செய்யறப்போ ஒரு மேஜிக் நடக்கும். ஏன் இவன் நம்மள விட்டு விலகுறான், நாம எதுவும் தப்பு பண்ணிட்டோமோன்னு அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. தானா வழிக்கு வருவாங்க. பகுதி 4. நிராகரிப்பின் தைரியம். Comfortable being disliked. எல்லாரும் என்னை விரும்புறது சாத்தியமே இல்ல. இந்த உலகத்துல ஒரு பெரிய பொய் இருக்கு. நீ நல்லவனா இருந்தா எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சுத்த பொய். காந்திஜிய கூட சுட்டுக் கொன்னவன் இருந்தான். இயேசுவையே சிலுவையில அறைஞ்சாங்க. அவங்களே தப்பிக்க முடியலன்னா நாம எம்மாத்திரம்?
உங்க பிரச்சனை என்ன தெரியுமா? ஐயோ, அவன் என்ன தப்பா நினைச்சுப்பானோ, இவன் என்ன தப்பா நினைச்சுப்பானோ அப்படின்னு பயந்து பயந்து வாழ்றதுதான். இந்த பயம் இருக்கிற வரைக்கும் நீங்க மத்தவங்க ஆட்டி வைக்கிற பொம்மை தான். விஷத்தன்மை கொண்ட மனிதர்களுக்கு மோப்ப சக்தி அதிகம். நீங்க பயப்படுறீங்கன்னு தெரிஞ்சா போதும், உங்கள வேட்டையாடிடுவாங்க. இவன் நம்மள விட்டு போக பயப்படுறான், சோ இவனை எப்படி வேணாலும் நடத்தலான்னு முடிவு பண்ணிடுவாங்க.
இன்னைக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க. என்ன சில பேருக்கு பிடிக்காது, பரவாயில்ல, உங்களை பிடிக்காதவங்க இருக்கிறது நல்லதுதான். ஏன் தெரியுமா? அதுதான் நீங்க உங்க கொள்கையில உறுதியா இருக்கீங்கங்கிறதுக்கு அடையாளம். ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்கன்னு வச்சுப்போம். மேனேஜர் ஒரு தப்பான வேலைய செய்ய சொல்றாரு. எல்லாரும் சரி சார்னு தலையாட்டுறாங்க. நீங்க மட்டும் எழுந்து, சார் இது தப்பு, நான் செய்ய மாட்டேன்னு சொல்றீங்க. கண்டிப்பா அந்த மேனேஜருக்கு உங்களை பிடிக்காது. ஆனா அந்த ஆபீஸ்ல இருக்கிற மத்த எல்லாருக்கும் உங்க மேல ஒரு மரியாதை வரும். இவன் நேர்மையானவன்ட்டான்னு நினைப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் நல்ல பேரு வாங்கணும்னு நினைக்காதீங்க. அது ஒரு வியாதி. ஆமா, கும்பிடு போடுற ஆளா இருக்காதீங்க. பிடிக்கலையா பிடிக்கலன்னு சொல்லுங்க. முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. உங்களை பிடிக்காதவங்க உங்ககிட்ட இருந்து விலகி போவாங்க. போகட்டும், குப்பை தானா வெளியேறுதுன்னு சந்தோஷப்படுங்க. யாரெல்லாம் உங்க உண்மையான குணத்துக்காக உங்களை மதிக்கிறாங்களோ அவங்க மட்டும் உங்க கூட இருந்தா போதும். 100 நரிங்க கூட இருக்கிறத விட ஒரு சிங்கம் கூட இருக்கிறது மேலானது. பகுதி 5. தனிமையின் சிம்மாசனம், the ultimate power. நீங்கள் இல்லாமலும் நான் ராஜாவா வாழ்வேன். இதுதான் கிளைமாக்ஸ். இதுதான் அந்த ஐந்தாவது ரகசியம். இத நீங்க கத்துக்கலனா மேல சொன்ன 4 விஷயமும் வேஸ்ட். மத்தவங்க உங்களை ஏன் அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா? இவனுக்கு நாம இல்லனா வாழ்க்கை இல்ல, இவன் நம்மள நம்பிதான் இருக்கான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு நிரூபிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க இருந்தாலும் நான் சந்தோஷமா இருப்பேன், நீங்க போய்விட்டாலும் நான் சந்தோஷமா இருப்பேன். தனிமைங்கிறது ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு தவம். எப்போ நீங்க தனியா சினிமாக்கு போக பழகுறீங்களோ, எப்போ நீங்க தனியா ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட கூச்சப்படாம இருக்கீங்களோ, அப்போ நீங்க ஜெயிச்சிட்டீங்க. உங்க முகத்துல எப்பவும் ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். அவங்க உங்களை விட்டு போனாலும் உங்க வாழ்க்கை ஜாலியா போறத அவங்க பாக்கணும். என்னடா இது, நாம இவனை விட்டு வந்துட்டோம், இவன் அழுதுகிட்டே இருப்பான்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா ஊர் சுத்துறான், புதுசா தொழில் பண்றான், செம்மையா ட்ரெஸ் பண்றான் அப்படின்னு அவங்க வயிறு எரியணும். இதுதான் பழி வாங்குறதுலயே உச்சகட்டம். உங்களை விட்டு போனவங்க உங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படணும். இனிமே யாரையும் துரத்தாதீங்க, யாருக்காகவும் கெஞ்சாதீங்க. நீங்க சூரியன் மாதிரி இருங்க. சூரியன் யாருக்காகவும் காத்திருக்கிறதில்ல, அது பாட்டுக்கு எரிஞ்சுகிட்டே இருக்கும். வெளிச்சம் வேணும்னா அவங்க உங்ககிட்ட வரட்டும், இல்லனா இருட்டுல கிடக்கட்டும். தன்னை கானே நேசிக்காதவனே இந்த உலகத்துல வேற எவனும் நேசிக்க மாட்டான். முதல்ல உங்களை நீங்க காதலிங்க, உங்க கம்பெனியே நீங்க என்ஜாய் பண்ணுங்க. அப்போ பாருங்க, ஈ மொய்க்கிற மாதிரி கூட்டம் உங்களை மொய்க்கும். முடிவுரை மற்றும் சவால். இப்ப சொல்லுங்க, உங்க ரத்தம் சூடேறி இருக்கா இல்லையா? இவ்ளோ நேரம் நான் சொன்னது வெறும் வார்த்தை இல்ல, இது உங்க வாழ்க்கைய மாத்த போற நெருப்பு. ஆனா ஒரு எச்சரிக்கை, இதை கேட்டதோட விட்டுட்டா நாளைக்கு காலையில பழையபடியே அதே பழைய ஆள மாறிடுவீங்க. அதே அவமானம், அதே வழி தொடரும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தூங்குற சிங்கத்தை எழுப்பணும்னா ஒரு சின்ன சவால். இந்த வாரம் நான் சொன்ன இந்த 5 விஷயத்துல ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கையில எடுங்க. ஒருவேளை நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன்னு முடிவு பண்ணுங்க, இல்லனா நான் விளக்கம் சொல்ல மாட்டேன்னு முடிவு பண்ணுங்க.
ஏதாவது ஒண்ணு, அத மட்டும் செஞ்சு பாருங்க. அப்போ நடக்கிற மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. உங்க நடை மாறும், உங்க பார்வை மாறும். உங்கள பார்த்து சிரிச்சவங்க முகம் சுருங்கும். இப்போ யாருக்கெல்லாம் தன்மானத்தை மீட்கணும்ல வெறி இருக்கோ, யாருக்கெல்லாம் இனிமே நான் வேற லெவல்னு தோணுதோ, அவங்க மட்டும் காமெண்ட்ல நான் ராஜாவா வாழ்வேன் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.